பசி வேற உயிரே போகுது. என்ன பண்ணனே தெரில. திங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. வெறும் காலி குடத்தை வச்சுட்டு போயிருக்காளுவ. கிறுக்கு சிரிக்கியோ. சே, தண்ணி இருந்தாலும் தண்ணியாவது குடிக்கலாம். வீடு இல்லாம ஒன்றும் இல்லாம தெருவில் கிடக்கும். சாப்பிடவும் ஒன்றும் இல்லை. இந்த அண்ணன் நல்லா உட்காந்துக்கிட்டு ஒன்றுனா நம்மளை கொண்டு வர சொல்லுதாரு. பரிசையும் தொலைச்சிட்டாரு. கையில பைசா இல்லாம நான் எங்க போய் சாப்பாடு கொண்டு வருவேன்?
பணியாரம் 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 3 10 ரூபா. வாங்க வாங்க வாங்க.
ஐ, பணியாரம். இம்மா, பணியாரம் எவ்வளோ?
வாங்கண்ணே வாங்க, 3 10 ரூபா, சட்னியோட தாரோம்.
இவட்ட காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு ஏன்ட்ட எங்க இருக்கு காசு? சரி, பின்னாடி இருக்கிற கட்டையை வச்சு அடிச்சு பிடிங்கிருவோம்.
குட்டி என்ன வாங்கிக்கிடுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. என்னண்ணே நீங்க கிரிக்கெட் பிளேயரா? கிரிக்கெட் பேட்டை விட குட்டையா இருக்கீங்களே. ஏம்மா, ஏய் என்னத்துக்கு என்ன அடிச்ச?
எல்லாம் இதுக்குதான்.
அடே பேதில போற ஈடுபட்ட பயல, கேட்டிருந்தா நானே கொடுத்திருப்பனே. இப்படி மண்டையில அடிச்சிட்டு போறானே மானங்கெட்ட பைய. இரு, எங்க அத்தான்னு சொல்லி உன்னைய உரிக்க.
போடி.
அடே குட்டையா, எங்க அத்தா வந்து உன் தோலை உரிப்பாரு டேய். வணக்கம் டாக்டர் அம்மா.
வாங்க வாங்க ஆண்டி.
என்ன டாக்டர் பொண்ணு, நல்லா இருக்கியாம்மா?
ஆ, நல்லா இருக்கேன், உட்காருங்க. ஆ, சொல்லுங்க ஆண்டி.
அதாம்மா, குழந்தை விஷயமா பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்ல.
குழந்தையா? உங்களுக்கு ஆண்டி?
<laughs> இதுக்கு குழந்தையா? என் அம்மாட்டிக்கு நினைச்சாலே பயங்கரமா இருக்க.
உன் அளவுக்கு நான் மோசம் இல்லைம்மா. பிள்ளைய பெத்து போட்டு ஓடிட்டேன் நீ. ஆ, ஊர்க்காடை சுத்துத. நான் அப்படிலாம் இல்லைம்மா.
இந்த வயசுல எப்படி எங்க அத்தை பாட்டிக்கு குழந்தை பிறக்கும்? ஏன், அதுக்கு எதுவும் மாத்திரை மருந்து வச்சிருக்கீங்களோ?
ஏம்மா, அவ தான் மெண்டல் கணக்கா பேசுறேன்னா நீ அதுக்கு மேல மெண்டலா இருக்கேம்மா. ஏம்மா, அவ மதுவுக்கு பேசுறேம்மா.
சாரி ஆண்டி, நீங்கள் மொட்டையாக பேசுனதும் நான் ஷாக் ஆயிட்டேன்.
மொட்டை தலை வச்சிருக்கிறவங்க மொட்டையாக தான் பேசுவாங்க.
பாய மூடு.
ஆண்டி, அடுத்த வாரம் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுமா. பாவம் அவ பொம்மையை தூக்கிட்டு அலையுதா. அவ மாமனார் மாமியார் வேற ஒன்று ஒன்றா சொல்லுதாவ.
2 வருஷம் தானே ஆண்டி ஆகுது, இதுக்கெல்லாம் ரொம்ப கவலைப்படக்கூடாது. சரி, நெக்ஸ்ட் வீக் ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, போயிட்டாரோம்.
ஆ சரி ஆண்டி.
ஏட்டி, இவன் நெசமாலுமே டாக்டர் தானா?
ஏன் அத்தை பாட்டி எப்படி கேட்கிய?
இல்லை, எனக்கு குழந்தைங்களே இவளை நம்பி மது அனுப்பலாமா?
ஆ, அவ வந்து பிள்ளை லண்டனில் படித்த டாக்டர். அப்படிலாம் பேசாதுங்க, ஒழுங்கா வாங்க.
என்ன இன்னும் மகா சாரை காணோம்? எப்போவுமே டெய்லி ஒரு தடவையாவது வந்துருவாரு. இன்னைக்கு ஆளையே காணோம்.
Good evening doctor madam.
உங்களுக்கு ஆயுசு 100. இப்பதான் உங்களை நினைச்சேன்.
இப்பதான் நினச்சிருக்கீங்க, அப்போ இன்னைக்கு ஃபுல்லாக நினைக்கல.
<laughs> இன்னைக்கு ஃபுல்லாக கொஞ்சம் பேஷண்ட் வந்திருந்தாங்க, அதெல்லாம் உங்களை நினைக்க முடியல.
சாயங்காலம் யாரும் இல்லைன்னு உடனே இங்கே ஒருத்தன் வருவானே, ஒரு கிறுக்கன், அவனை காணுமேன்னு என்னை தேடி இருக்கீங்க.
என்ன மகா சார், உங்களுக்கு இருக்க அது இது நினைப்பேனா? நீங்கள் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
<laughs> சும்மா சொன்னேன். சரி வாங்கல, அப்படியே தர்ஷினி கடையில் போயிட்டு பணியாரம் சாப்பிட்டு வருவோம்.
நான் கரெக்டாக இந்த டைமுக்கு தான் போவேன். நீங்களே கூப்பிட்டீங்க. சரி வாங்க போவோம்.
தர்ஷினி, தர்ஷினி, என்னாச்சுமா? வாயெல்லாம் ரத்தமா இருக்கு.
ஏத்தா, எவனோ ஒரு எடுபட்ட பையன் வந்து அமர்த்திக்கிடுங்க. என்கிட்ட பணியாரம் வேணும்னு கேட்டிருந்தா கூட நான் கொடுத்திருப்பேன். என் மண்டையில பேட்டை வச்சு அடிச்சுட்டு டப்பா உடுத்திட்டு ஓடிட்டான்.
யார் உன்னை அடிச்சது?
தெரியலத்தா, சின்னோண்டு இருந்தா, குட்டையா இருந்தா, ஆள் பார்க்கறதுக்கு திருட மாதிரி இருந்தா அப்படி.
இன்னைக்கு ஊர் ஃபுல்லா தேடினாலும் அவனை கண்டுபிடிச்சு இன்னைக்கு அவனை சும்மா விடக்கூடாது. எந்திரிச்சு வா.
ஐயா போட்டத்தா விடுங்க, சாப்பிடுற விஷயத்துக்கு தானே எடுத்துட்டு போயிருக்கான். கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன் பத்திடுங்க. போட்டுந்தா விட்டுருங்க தான்.
பேட்டை வச்சு அடிச்சு வாயில ரத்தமாக்கி வச்சிருக்கான், சும்மா விட சொல்றியா? நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். இந்த மகாராஜனுடைய உண்மையான முகத்தை இன்னைக்கு எல்லாரும் பாப்பீங்க.
என்ன இவர் இப்படி கோவப்படுறாரு?
இல்ல குள்ளாண்டி, பணியாரம் நல்ல டேஸ்டா இருந்ததுல 20 தான் இருந்தது. அதுவும் சின்ன சின்னதா இருந்தது, எனக்கு பத்தல. போய் இன்னும் ஒரு 10 வாங்கிட்டு வாயேன். என்ன இதுவே நான் அந்த பணியாரம் விற்கிற பிள்ளைய அடிச்சு போட்டு எடுத்துட்டு வந்ததுன்னு பேசாம இருங்க. ஜெயிலேருந்து தப்பிச்சு ரெண்டாவது நாளே மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்பிடாதீங்க. ஏன் ஒண்ணு என்ன, நானும் கொல்லவா சொன்னேன்? பணியாரத்தை தானே எடுத்துட்டு வர சொன்னேன். திருட கூட தெரியாதா? கிட்னியெல்லாம் திருடணுங்கிறிய, ஒரு பணியாரத்தை திருட தெரியாதா? போ, போய் எப்படியாட்டும் எடுத்துட்டு வா. என்ன திருப்பி போனா அந்த பிள்ளை யாரையாவது கூட்டு வச்சிருந்ததுன்னா என்ன செய்ய முடியும்? பணியாரம் வைக்கிற பிள்ளை கண்டிப்பா கஷ்டப்பட்ட பிள்ளையாதான்ப்பா இருக்கும். அதுக்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டாவ. அது பாட்டுக்கு பாவம் போல கடந்து விக்குது. நீ போய் இருந்ததெல்லாம் போய் எடுத்துட்டு வா, ஓடு. இவன் கூட தப்பிச்சு வந்ததுக்கு ஜெயிலே கிடந்திருந்தா கூட 3 வேளை சாப்பிட்டுட்டு நல்லா உறங்கி இருக்கலாம். இந்த தெருக்காட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டான். அதை கொண்டா இதை கொண்டான்னு பாடாப்படுத்துறான். இந்த வீடு பார்த்துட்டாருன்னு சொன்னவன் என்ன ஆனானே தெரியல. ரோட்லையும் வெயிலையும் கிடக்க வேண்டியதா இருக்கு. தனியா போனா கூட நிம்மதியா இருந்திருப்பேன். குள்ளாண்டி சீக்கிரமா பசிக்கி. ஆமா, விஷத்தை தான் இவனுக்கு கலந்து கொண்டு வரணும் பணியாரத்துல. ஆளு மண்டையும் பாரு, சரியான சுயநலவாதி. ஏதோ இவன் இருக்க போய் நம்ம கதை ஓடுது. இல்லைன்னா இந்த வயசான காலத்துல நம்மளால வேலை செய்ய முடியுமா? இல்லைன்னா 4 இடத்துல போய் தான் களவாண்டு தங்க முடியுமா? அதுக்குள்ள பணியாரம் வாங்குறதுக்கு ரெண்டு ஆளு வந்துட்டோம் போலயே.
எத்தா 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 எத்தா, அவன் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், பின்னாடி நிக்கான்.
ஏன்டா நாய, பொம்பளை பிள்ளைகிட்ட இருந்து பணியாரத்தை புடுங்கிட்டு போனது பத்தாதுன்னு அவளை நீ அடிச்சிருக்க. அவ என் வீட்டு பொண்ணு. இவன் யாரு பயங்கரமா கண்ணை உருட்டிட்டு நிக்கான்? எவ்வளவு கொழுப்பு இருந்தா எங்க வீட்டு பொண்ணு மேலே கை வச்சிருப்ப? ஆ.
அத்தா.
போதும், விட்டுருங்க விட்டுருங்க.
மகா சார் போதும், சித்திர கித்திர போறான்.
ராஸ்கல், எங்க வீட்டு பொண்ணு மேலேயும் நீ கை வச்சிருக்க. உன்னை அன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன். என்ன விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டேன். இன்னைக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அத்தான் வேண்டாம், வாங்க.
மகா சார் ஏன் இவ்வளோ கோபம்?
எங்க வீட்டு பொண்ணு மேல கை வச்சிருக்கான், அவனை சும்மா விட சொல்றீங்களா டாக்டர் மேடம்? ரெண்டா பிளந்துருவேன். தர்ஷினிமா வா, இனியல் கிளினிக்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவோம்.
ஐயா தொடச்சாலே போதும் பேருந்தா.
வானா வரணும், தேவையில்லாம பேசக்கூடாது சொல்லிட்டேன். எப்படி ரத்தம் கொட்டி இருக்கு பாரு.
கண்டிப்பாக மகா சார் இனியால லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ பாசமாக இருக்காரு. நிச்சயமாக இது லவ்வாக தான் இருக்கும். ஆனால் அதை அவரை வந்து வெளிப்படுத்தாமல் வச்சிருக்காரு. நல்லா தெரியுது.
போது இன்னைக்கு வியாபாரம் பண்ணது, எந்திரிச்சு வா. சித்திக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாங்க.
அவகிட்ட சொல்லாண்டா, நாளையில இருந்து விட மாட்டாவ. அப்படிலாம் ஒருத்தருக்கா பயந்துட்டு வியாபாரம் பண்ணாம இருக்க முடியுமா? சொல்லாதுங்க தான்.
சரி சரி, நீ முதல்ல வா, கிளினிக்கு போவோம்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா பேக்கரியில் ஒரு பொம்பளைய வச்சிருப்பாரு. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும். வர்ற நேரம்தான். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு அடி வெளுத்துறதேன். அதுக்கு முன்னாடி இந்த பண்ணு தும்போம். பண்ணு தின்னு தின்னு வயிறெல்லாம் ஒரு மாதிரி குத்துது. ஒரு மாதம் ஆச்சு வீட்டில் சோறு பொங்கி. நாளைக்கு அது சோறு பொங்கணும். வரட்டும், இந்த நெட்டக்கால இன்னைக்கு இருக்கு.
கீதா கீதா.
வாரேன் வாரேன், பறந்து வாரேன்.
என்னது அது? ஒயர் கட்டில் தாங்காது, அதுல ஜங்கு ஜங்குன்னு குதிக்கா.
பறந்து வரா வேட்டக்காரி, பாமகரின் கூட்டக்காரி. நிக்காம ஓடு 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 ஓடு. வர பாரு வேட்டக்காரி.
வேட்டைக்காரியா?
என்ன தைரியம் இருந்தா எனக்கு துரோகம் பண்ணுவன் நெட்டக்காலா.
எதுக்கிட்டி மேல பாஞ்சு பாஞ்சு அடிக்க?
இன்னைக்கு உமுறை கொல்லாம விட மாட்டேன்.
ஏமட்டிய மேல தொங்கி தொங்கி அடிக்க?
இப்போ உமுறை கட்டில போட்டு கடத்தி அடி விளக்க போறேன். துரோகம் மனசனே, பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணி கடையில ஒருத்தைய வச்சுக்கிட்டு இருக்க, உன்னை சும்மா விட மாட்டேன்.
இதுதான் சார் வீடுன்னு சொன்னாரு. இங்கே பின்னாடி இருந்து பார்க்க ஒரு பொம்பளை மேலே உட்காந்து விளையாடிட்டு இருக்கு. என்ன விளையாடுதாருன்னு தெரியலையே.
பைத்தியக்காரி, என்னை விட்டு.
பெண்டாட்டின்னு நினைக்கேன். மூஞ்சி எனக்கு இங்க இருந்து தெரியல. ஆனா பெண்டாட்டி ஏதோ பாசமா மொத்தம் கொடுக்கு. எவ்வளவு அன்போடு இருக்காங்க புருஷனும் பொண்டாட்டியும். இப்படி பொண்டாட்டி மேல பாஞ்சு பாஞ்சு அன்பு காட்டுறத நான் இப்பதான் முதல் முறையா பார்க்கேன்.
விடு விடுட்டி விடு.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
பெண்டாட்டிய வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் பெண்டாட்டி விடாம அன்பு காட்டுது. பு பு பு.
ஐயா, இது வேற ஒய்யாம வாயில வருது.
அது கடையில வேலை பார்க்குற பிள்ளை, லூசா நீ?
பொண்டாட்டின்னு சொன்னா வேலை பார்க்குற பிள்ளைய கதை விடாதீரு. எனக்கு தெரியாம செட் பண்ணிட்டேரோ.
என்னமோ கொசு கொசுன்னு பேசுதாவ. என்ன காதல்! பெண்டாட்டி அவர் மேல உளுந்துட்டு எந்திரிக்க மாட்டேக்க, அன்பை பொழியுது.
பைத்தியக்காரி, விடு. நான் சொல்றதுதான் உண்மை.
எப்ப வேலைக்கு வச்சிரு எனக்கு தெரியாம?
ஒரு நாள் தான் ஆகுது.
இதுக்கு மேல உட்காந்து வேடிக்கை பார்க்கறது நல்லதில்லை. ஆமா, வேற மாதிரி சீன் வந்துடும். நம்ம அதெல்லாம் பார்க்கறது நல்லதுக்கு இல்லை. சார்ட்ட கடையை அடைக்கவா வேண்டாமான்னு கேட்க வந்தேன். ஆனா இப்படி காட்சிகள் நடக்கு. என்ன பண்ணேன்னு தெரியல. சரி, ராத்திரி முழுதும் கடை திறந்து இருக்கட்டும். கஷ்டப்பட்டவங்க யாரும் வேணா வந்து பண்டத்தை எடுத்து திங்கட்டும். நம்ம கடை அப்படி திறந்து போட்டு ஓடிடுவோம்.
பைத்தியக்காரி, சொல்றத நம்பாம அடிச்சுக்கிட்டு இருக்கா, விடுடி.
நீர் சொல்றது உண்மையா?
ஆமா மெண்டல், புதுசா வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கேன். தேவையில்லாம சண்டை போட்டுட்டு கிடக்காத. போ, போய் கஞ்சி எடுத்து வை.
கஞ்சியும்ல ஒண்ணும்ல, பண்ணுதான் தின்னுட்டு உறங்கும். எதுக்கும் நெட்டக்கால மேல ஒரு கண்ணு வச்சுக்கிடுவோம்.
அந்த பிள்ளை எதுக்கு பொண்டாட்டி கிண்டாட்டின்னு சொல்லியிருக்காவ? என்ன பைத்தியமா? இவளையும் நம்ப முடியாது. இவ வாயில வர்றது பூரா பொய். சரி, அந்த பிள்ளை கடையை அடைச்சிருக்கும். சாவியை நான் சொன்ன இடத்துல தான் வச்சிருக்கோம். காலையில போய் பார்த்துக்கிடுவோம்.